செங்குன்றம் பகுதியில் சாலையோர கடைகளை அகற்றும் விவகாரம் தொடர்பாக சாராட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை என அழைத்து அதிகாரிகள் யாரும் வரவில்லை என புகார் எழுந்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் பகுதியில் திருவள்ளூர் கூட்டு சாலை முதல் பஜார் பகுதி வரை சாலை ஆக்கிரமித்து உள்ளதாக கூறி நெடுஞ்சாலைத்துறையினர் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சாலையோர கடைகளை அகற்றினர். இதற்கு சாலையோர நடைபாதை வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். சாலையோர கடைகளை அப்புறப்படுத்தியதற்கு கண்டனம் தெரிவித்து திருவள்ளூர் மாவட்ட சிறுகடை நடைபாதை வியாபார அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கம் சார்பில் தமிழக முதல்வரிடம் நீதி கோரி கோட்டையை நோக்கி இன்று நடைபயணம் செல்ல செங்குன்றம் திருவள்ளூர் கூட்டு சாலையில் குவிந்தனர். அங்கு சென்ற செங்குன்றம் காவல்துறையினர் நடைபயணம் மேற்கொள்ள இருந்த சாலையோர வியாபாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பொன்னேரி சாராட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என காவல்துறை கூறியதைத் தொடர்ந்து தற்காலிகமாக நடைபயணத்தை ஒத்திவைத்தனர். இந்நிலையில் சாலையோர வியாபாரிகள் சங்க பிரதிநிதிகள் பொன்னேரி சாராட்சியர் அலுவலகத்திற்கு வந்து பேச்சுவார்த்தைக்காக நீண்ட நேரம் காத்திருந்தனர். சாராட்சியர் வெளியே சென்று விட்டதாக அதிகாரிகள் கூறியதால் கடும் அதிருப்திக்கு உள்ளாகினர். முப்பது ஆண்டுகால சாலையோர வியாபாரம் செய்து வரும் தங்களை கணக்கெடுத்து இரண்டாயிரத்தி பதினான்கில் பாராளுமன்றம் சட்டம் இயற்றி அங்கீகரித்து அடையாள அட்டை வழங்கி வியாபாரம் செய்யும் அதிகாரத்தை வழங்க மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தியதாகும். ஆனாலும் தொடர்ந்து சாலையோர வியாபாரிகள் இன்னலுக்கு ஆளான நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் திருவள்ளூர் ஆட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தை அழைத்தும் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் ஆறு இன்ட்டு நாலு என்ற அளவில் கடைகளை நடத்தி அடையாள அட்டைகள் வழங்க பேரூராட்சிக்கு உத்தரவிட்டும் இதுவரை நடவடிக்கை இல்லை என்றும் கூறினர். மேலும் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக அதிகாரிகள் செயல்படுவதாகவும் புகார் தெரிவித்தனர். போராட்டத்தை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தை என வரவழைத்த அதிகாரிகள் வெளியே சென்றுவிட்டதாக கூறுவதாகவும் செவ்வாய்க்கிழமை மீண்டும் பேச்சுவார்த்தை வருமாறு கூறியுள்ள நிலையில் அதிகாரிகள் உரிய தீர்வு வழங்காவிடில் போராட்டம் மட்டுமின்றி நீதிமன்றம் மூலம் முறையிடுவோம் என கூறினர்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று வழங்கப்பட்டது. அதில் என்ன சொன்னாங்கன்னா, ஆஸ் ஆன் டேட் வரைக்கும் இங்கே இருக்கிற வியாபாரிகளை வந்து அப்புறப்படுத்தக்கூடாது, ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணணும்னு தீர்ப்பு வழங்கினாங்க. கூடவே என்ன சொன்னாங்கன்னா தீர்ப்பில், இந்த வியாபாரிகளோட சர்வே எடுக்கணும், அவங்களுக்கு வந்து முறையான சர்டிஃபிகேட் வழங்கணும், ஐடி கார்டு வழங்கணுன்ற இந்த தீர்ப்புகளில் சாராம்சம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்ப்பை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது ஆண்டு காலம் ஆயிருக்குது. இது நாள் வரைக்கும் அதுக்கான சர்வே எடுக்கிறது, அந்த வே தொழில வியாபாரிகளுக்கு வந்து முறையாக வந்து ஒரு ஆவணத்தை கொடுப்பது நடவடிக்கை இல்லை. ஆனால் மாறா என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு ஒரு அஞ்சு பேர்கிட்ட ஒரு ஐடி கார்டு கொடுத்து திரும்ப வாங்கிக்கிறது, திருப்பி இன்னொரு ஐடி கார்டு கொடுக்கறது வாங்கிக்கிறது, இது மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் ஒரு ஐடி கார்டு வழங்குறாங்க. அது ரொம்ப முறைகேடான விஷயம். நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி என்ன முடிவு எடுக்குதோ மாற்றம் சொன்னால் நீங்கள் கடையை காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு வாசகத்தோட ஒரு நிபந்தனையோட ஒரு ஒரு தீ உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக ஒரு ஐடி கார்டில் ஒரு மென்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் வியாபாரிகள்லாம் வந்து அந்த அனைத்து நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஐடி கார்டு எடுத்துன்னு போயிட்டு போராட்டமாக சேர்ந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நார்வாரி குப்பை பேரூராட்சி அலுவலகத்தில் ஒப்படைச்சிட்டாங்க. இந்த மீன் டைம் திருப்பியும் வந்து அந்த சர்வே எடுத்து அதுக்கான நடவடிக்கை எடுப்பதாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, சர்வே எடுத்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, அளவு பிரித்தாங்க. ஆனாலும் நம்மளுக்கு சர்டிஃபிகேட் வழங்குறதுக்கான எல்லா நடவடிக்கையும் எடுத்து அதோட காப்பி நகல்லாம் எங்கள்கிட்ட காமிச்சாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு முறையாக அரசு தரப்பில் விழா நடத்தி, அவங்க மொழியில் விழா நடத்தி முகாம் என்ற முகாமில் நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம்னு தெளிவாக சொல்லி சொன்ன பிறகு ஐடி கார்டில் ரெடி இது வரைக்கும் ரெடி பண்ணி இது வரைக்கும் வழங்கலை. உச்சநீதிமன்றம் இந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் ஆக்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் இருக்காங்கன்னா அவங்கள முறையாக அந்த அரசாங்கம் வந்து ஒரு கமிட்டி வந்து உருவாக்கணும், ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் கமிட்டி உருவாக்கணும். அதில் வந்து குறிப்பாக முப்பது சதவீதம் வந்து அந்த நடைபாதை வியாபாரிகள் தான் உறுப்பினர்களாக இருக்கணும். இன்னொரு விஷயம்னா மிக குறிப்பாக பெண்கள் வியாபாரிகள் வந்து அடங்கி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்புகள், இந்த சட்டங்கள் இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் மதிக்காமல் இப்படி ஒரு தீர்ப்பு இது யார் யாருக்கும் எதிராக வாங்கியிருக்கோன்னா, கலெக்டரு, தாசில்தாரு, இங்கே இருக்கிற வ நெடுஞ்சாலைத்துறை கமிஷ்னரு, லோ இன்ஸ்பெக்டரு, ரெடில்ஸு, இப்படி எல்லா துறைக்கும் நாங்கள் வாங்கி பேரூராட்சி, நாரவாரி குப்பை எல்லாத்துக்கும் எதிராக தீர்ப்பு வாங்கின பிறகும் அதிகாரிகள் வந்து திடீர்னு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த ஒரு ப்ரீ நோட்டீஸ், அதாவது ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். எந்த ஒரு விஷயங்களுக்கும் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். இதுதான் வந்து சட்டமும் சொல்லுது, செக்ஷன் ஏ பதினெட்டு ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் ஆக்டும் சொல்லுது. அந்த அடிப்படையில் ஒரு முப்பது நாளுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கணும், முன்பே கொடுக்கணுன்ற தகவல் சொல்லணும். இதை எதுவுமே வழங்காமல் உடனே வந்தாங்க, அப்புறப்படுத்தி கடையெல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்க. ஒரு இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பண்ணாங்க. ஒரு ஒரு வியாபாரியும் தன்னோட தன்னோட ஒவ்வொரு பொருளும், அது டேபிளாக இருக்கட்டும், சேரடாக எதுவாக இருந்தாலும் அவங்களோட விலை மதிக்கக்கூடிய ஒரு பொருள், அதை உடச்சி துஷ்பிரயோகம் பண்ணி இடத்த அப்புறப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தீர்ப்புக்கு கட்டுப்பட மாட்டுறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் உடனடியாக மனு கொடுத்தோம். மனு கொடுத்தோம், அவங்க வந்து நடவடிக்கை நிறுத்த நிறுத்தலை. அதனால் வந்து இன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டு முதல்வர் வந்து நாங்கள் நேரில் போய் சந்தித்து மனு கொடுக்குறோம். நடைபாதையாக நாங்கள் ரெடிஸ்லேருந்து போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கி காவல்துறையினர் வந்து முன் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், நீங்கள் வந்து சப் கலெக்டர், அதாவது ஆர்டிஓ பொன்னேரி அவரோட நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும், மற்ற எல்லா துறையிலேருந்து அதிகாரிகள்லாம் வராங்கன்னு சொல்லி எங்களை இன்றைக்கி வேண்டுகோள் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கி வந்தோம். ஆனால் இன்றைக்கும் எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான். இங்கே வந்து அதிகாரிகள் வந்து இன்றைக்கி ஒரு பேச்சுவார்த்தை சொல்லிவிட்டு, ஆனால் இன்றைக்கி அதிகாரி வரல, வெவ்வேறு சூழ்நிலை காரணம்னு சொன்னாங்க. நாங்களும் இப்போ இந்த வர செவ்வாய்க்கிழமை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக நாங்கள் எங்கள் கோரிக்கையை வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் கேட்குறோமே தவிர வேற எந்த அடிப்படையிலும் கேட்கல. அப்படி இருக்கும்போது உயர் நீதிமன்றத்தை மதிக்காத செயல்பட்ட அதிகாரி மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். இது எங்களோட ப்ரேயரில் மிக முக்கியமான ஒரு. இந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கி வந்து அதிகாரிகளை சந்திச்சிருக்கோம். செவ்வாய்க்கிழமை வரணும்னு சொல்லியிருக்காங்க, நிச்சயமாக வருவோம். அதுக்கு இடைப்பட்ட கேப்பில் யாரும் எங்கள் வியாபாரிங்களை எந்த விதமான தொந்தரவும் பண்ண பண்ண மாட்டேன்ற உத்தரவாதத்தை இங்கே ஆர்டிஓட பிஏ வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. தாசில்தார் இருந்தாங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர் இருந்தார், இன்ஸ்பெக்டர் போலீஸு செங்குன்றம் இருந்தார், அண்டு டிராஃபிக் போலீஸும் இருந்தாங்க. ஸோ இந்த அடிப்படையில் ஹைவேஸ், மிக முக்கியமான ஹைவேஸ் துறையும் இருந்தாங்க. ஸோ இந்த அடிப்படையில் இன்றைக்கி நாங்கள் இங்கே போகிற மனுவை கொடுத்துட்டு பேச்சுவார்த்தை வெளியே வந்திருக்கோம். நிச்சயம் எங்கள் போராட்டமும் தொடரும், நீதிமன்றம் மூலியமாகவும் எங்கள் போராட்டம் தொடரும். நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறேன்னு உறுதி செவ்வாய்க்கிழமை பேசலாம்னு சொல்லியிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
ஒருவேளை அதிகாரிங்க செய்யலைன்னா நாங்கள் எல்லா வடிவத்திலும் தயாராக இருக்கோம். இப்போ சங்கர் சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகர்.
கண்டெம்ட்டும் போடுவோம். அடுத்து சட்ட ஆலோசகர்.